குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கான ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய பதிவின் மூலம் நாம் காண்போம். நேயர்களே, நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கனாலும் ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்கனாலும் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. உங்களுடைய ராசிக்கான பலன்களை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்கின்றதை பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. நான்காம் இடமான மீனத்தில் ராகு, ஆறாம் இடமான ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு அமர்வு, எட்டாம் வீடான கடகத்தில் முதல் பதினஞ்சு நாட்கள் சூரியன், ஒன்பதாம் வீடான சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன் இரண்டாவது பதினஞ்சு நாட்கள் இருக்காங்க. பத்தாம் வீடான கன்னியில குரு. இதுதான் உங்களுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் முழுக்க. இப்போ இதற்கான பலன்கள் எப்படி இருக்குன்றத நம்ம விரிவாக பார்த்துடலாம். தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் குருவும் உங்களுடைய விரையாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாயும் இணைந்து ஆறாம் இடமான ரிஷபத்தில் இருப்பதுன்றது அவ்வளோ சிறப்பில்லை தான். இருந்தாலும் செவ்வாய் ஒரு துஷ்டானாதிபதியாகவும் வர்றதுனால அவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறது ஒரு வகையில் ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விபரீத ராஜயோகரமான செவ்வாய் தன்னுடைய வீடான பன்னிரெண்டாம் வீட்டை தன்னுடைய பார்வையில் வைத்திருக்கிறதும், குரு பகவான் சுப பார்வையை பனிரெண்டாம் வீட்டுக்கு செலுத்துவதும் நல்ல செலவுகள், அதாவது நியாயமான செய்ய வேண்டிய செலவுகள், சுப செலவுகள் உங்க குடும்பத்துல உண்டாகும். அல்லது சில செலவுகள் செய்வதனால் பிற்பாதி நிறைய வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு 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 மூலதனம் போல ஒரு செலவு அப்படின்னா அதுவும் இந்த டைம்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கல்யாணம் பண்ற வயசுல பொண்ணுங்க மா அதாவது பசங்க யாராவது இருந்தாங்கனாக்க அவங்களுக்கான திருமண செலவுகளை செய்யலாம் இந்த டைம்ல. அதே போல உங்களுடைய வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகளோ, புதுசாக ஒரு ஃப்ளோர் கட்டுறது, இந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான செலவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை இந்த டைம்ல செஞ்சிருங்க. ஏன்னா இப்போ செலவு வரணும்னு இருக்குது, அதுவும் சுபமான செலவுகள் வரணும்னு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? கடன் உடன் வாங்கி கூட இந்த டைம் செலவு செய்யறது தப்பு இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் செய்யாமல் விட்டாலும் வரும். ஆனால் வரும்போது என்ன ஆகும்? அது அதிர்ஷ்டத்துக்கு ஏதாவது செலவு கொண்டு வரும். அதை விட நீங்களே ஒரு செலவு பண்ணிடுறது நல்லது இல்லையா? ரொம்ப நாளாக இந்த கிணறு தூர்வாரணும்னு இருக்கேன், பேசாமல் வாரிட்டா பரவாயில்ல, ஓகே. ரொம்ப நாளாக இந்த விவசாய நிலத்துக்கு காம்பவுண்டு வேலி போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன், போட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவுகளை உங்களை உங்கள் தலைமையில் செஞ்சிருங்க. மற்றபடி சனி வக்கரமாக இருக்குது மூணாம் இடத்துல. புது முயற்சிகள் வந்துட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு புதுசாக பெரிய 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 விஷயங்களையும் முயற்சிகளையும் செய்யக்கூடாது. ஆனால் கையில் காசு பணம் புழக்கம் அதிகரிக்கும். காசு பணத்துக்கு குறைவு இருக்காது. கையில் வந்து பணப்புழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் தொழில் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ரொம்ப டைட்டாக காசு கையில் இல்லாமல் கடன் வாங்கி செலவு பண்ணுறது அல்லது ஜுவல்ஸ் அடமானம் வச்சு பண்ணுறது இந்த மாதிரியான சூழல்லாம் வந்துட்டு இப்போ இருக்காது. இந்த மாதம் கொஞ்சம் கையில் காசு பணம் புழங்கும், தொழில் நல்லா ஓரளவுக்கு போகும். அதனால கையில் வந்துட்டு பண வரவுன்றது போக்குவரத்து இருந்துக்கிட்டு இருக்கும். கல்வி நிலை எடுத்துட்டிங்கன்னா நம்ம தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு கல்வி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். காரணம், குரு வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, வித்யாகாரகன் புதன் ஓரளவுக்கு நல்லா இருக்கார். நட்பு கிரகமான சுக்கிரன் கூட இணைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதி புதன் வக்கர நிலைக்கு போகிறதுனால ரொம்ப தெனாவட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஓவராக எனக்கு தெரியும், நான் படிச்சுட்டேன், நான் அப்படி நான் இப்படி, இந்த மாதிரி எண்ணங்கள் வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு இருக்கிறத படிச்சுக்கிட்டே இருங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். படித்து முடிச்சதாக இருந்தாலும் ஒரு தடவை எழுதி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் கல்லூரி மாணவராக இருந்தாலும் பள்ளி மாணவராக இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அது வந்து ஓரளவுக்கு நல்ல விதமாக போகும். அப்படி இல்லாமல் ரொம்ப நீங்கள் வந்து அகங்காரத்தோட எனக்கு தெரியாது, சப்ஜெக்டே கிடையாது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமில் கல்வியில் பிரச்சனை வந்துடும், பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ரொம்ப சூப்பரான ஒரு டைம்லாம் சொல்லிட முடியாது. இருந்தாலும் உங்களுக்குள்ள சிறு சிறு மனஸ்தாபங்கள் அப்படி இப்படின்னு இருந்தாலும் வெளி உலகத்திற்கு குடும்பத்தாருக்கு வந்துட்டு பெரிய ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் அப்படியே கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் தான். ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறது ஓரளவு நல்ல விஷயம்தான். ஓகே, அதனால் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவீங்க, அதிலெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா தான் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத புதுசாக திருமணம் ஆகிருக்கக்கூடிய அல்லது திருமணமாகி நீண்ட நாளாயும் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருந்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கும்போது வாயிலா ஜீவன்கள் அந்த அதுங்களுக்கு குட்டி போடுற டைமில் ரொம்ப கஷ்டப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதே மாதிரி சினையாக இருக்கக்கூடிய மாடு, சினையாக இருக்கக்கூடிய நாய், திருநாய், அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதுங்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செய்யுங்க. ஒரு உணவோ அல்லது அதுங்க ஏதாவது உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்குன்னா ஒரு டாக்டரை கூப்பிட்டு பார்க்குறதோ அல்லது தொண்டு நிறுவனங்களுக்கு ஃபோன் பண்ணி அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு போக சொல்லி உங்களால் முடிஞ்ச ஏதாவது சின்ன ஒரு உதவி செய்கிறதோ இந்த மாதிரிலாம் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். இருந்தாலும் இந்த டைம் வந்து அவ்வளோ சிறப்பான டைம்லாம் இல்லைங்க. முயற்சிகள் நீங்கள் செய்யலாம் தாராளமாக, தப்பு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு பிள்ளைகள் வந்து படிக்கிற விஷயமாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் அப்படியே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் சில நேரங்களில் இடையில வந்துட்டு பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு மனக்கசப்புகள் வரலாம். கவலைப்படாதீங்க, அதெல்லாம் சும்மா டெம்பரரி, அது உடனே சரியாயிடும் ஒரு வாரத்திலேயே. அதனால் ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம். பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. காதல் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக காதலிக்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். ஆல்ரெடி காதலிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா மூணாவது நபர்களின் தலையீட்டை காதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்த வேண்டாம். ஏன்னா சுக்கிரனுக்கு வக்ர சனியினுடைய பார்வை இருக்கு. காதல் அப்படின்ற விஷயத்துல இப்போ வந்து ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனம் தேவை. நீங்க திருமணம் பண்ணிக்கணும், காதலிச்சிட்டு இருக்கிற ரொம்ப நாளா அப்படின்ற எண்ணம் இருந்தா கூட அதை வந்து பெற்றவர்கள்கிட்ட இப்போ சொல்ல வேண்டாங்க, கொஞ்சம் தள்ளி போட்டு சொல்லலாம். பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறதுனாலையும் இந்த பத்தாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் தொழிலில் சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போனாலும் பெரிய அளவு பாதிப்புகள்னு ஒன்றும் இருக்காது. குரு பார்வை தொழில் பிரச்சனைகளை ஓரளவுக்கு தீர்த்து தொழில் அப்படியே ஓரளவுக்கு போகிறதுக்கான ஒரு ஒரு வருமானம்ன்றது நிரந்தரமாக இருக்கிறதுக்காகவாவது ஏதாவது ஒரு வகையில் தொழில் முன்னேற்றம் இருக்கும். அதாவது பெரிய வளர்ச்சி இல்லைனாலும் இருக்கிறது அப்படியே போயிட்டு இருக்கும். அதனால் அதில் பெருசாக பயப்பட வேணாம். வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஒரு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி போகிறது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் கவலைப்பட வேண்டாம். திருமணத்திற்காக முயற்சி எடுக்க வேண்டிய தனுசு ராசி லக்னக்காரங்க இருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து குருவினுடைய அமைப்பு வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. இந்த ஏப்ரலுக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரியான தாலி கட்டுறது அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கலாம். இப்போ வந்து பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது இந்த மாதிரி வேலைகளையும் செய்யலாம். ஜாதகம் கொடுக்குறது, செக் பண்ணுறது இதெல்லாம் செய்யலாம். பேசி வச்சுக்கிட்டு ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு நிச்சயம் பண்ணிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். சரிங்களா? ஆனால் தாலி கட்டுவது அப்படின்றது இப்போ வேண்டாம், ஏப்ரலில் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போது குரு பலன் ஏற்பட்டுவிடும். ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங் போன்ற துறையில் இருக்கவங்களாம் கொஞ்சம் அதிக அவசரப்பட்டு விற்கிறதோ வாங்குறதோ கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இருக்கிறத மட்டும் தக்க வச்சுட்டு தொழில் அப்படியே ரெகுலராக இப்போ எல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்யணும். புதுசாக எதையும் செய்யக்கூடாது. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு நல்ல நபர்களுடைய அங்கீகாரம் பரிச்சயம் கிடைக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒரு ஸ்கேண்டல், அதாவது கொஞ்சம் மனசு சங்கடப்படுற மாதிரி உங்களை பற்றி ஏதாவது தவறான வதந்திகள் பரப்பப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். அரசு உயர் பதவிகளில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் உங்களுடைய பப்ளிக் இமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நாலு பேர் மத்தியில் உங்களுடைய அந்த அந்த செல்வாக்கு அது வந்து கொஞ்சம் இந்த டைம்ல அதிகரிக்கும். எப்படின்னா சூரியன் வலுவடைகிறாரு இரண்டாவது பாதியில். விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இந்த தச்சு தொழில், ஆசாரி தொழில், மண்பானை செய்தல், மீன் பிடித்தல், இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுறவங்களா இருந்தா இருந்தாலும் கூட பத்தாம் வீட்டில் கேது இருக்கிறதும் சனி வக்கரம் பெற்றிருக்கிறதும் தொழிலை கவனமாக போங்க. தொழில் செய்யும்போது ஏதாவது காயங்கையும் பண்ணி பட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக, அதாவது ஏதாவது கத்தி, கொடுவாள் இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணும்போது அல்லது ஏதாவது உயரமான இடங்கள் நீங்கள் தொழில் பண்ணும்போதும் கொஞ்சம் உங்களுடைய சேஃப்டி உபகரணங்கள்னு சொல்லுவாங்கள்ல, பாதுகாப்பு விஷயங்கள், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப சூப்பர்னுலாம் சொல்ல முடியாதுங்க. அப்பப்போ சில மனக்குழப்பங்கள், சில கவலைகள், சில கஷ்டங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. வேலை விஷயத்துலையும் சரி, குடும்ப விஷயத்துலையுமே அப்படி இப்படின்னு போயிட்டு தான் இருக்கும். ஒன்றும் ரொம்ப பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கு. இந்த மாதம் நமது தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குது. வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் நந்தீஸ்வரர் மற்றும் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தனம். அனுகூலமான திசைகள் கிழக்கு மற்றும் வடகிழக்கு.
நேயர்களே, இதுவரை நம்ம உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கான பொதுவான பலன்களையும் அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் போன்ற குறிப்புகளையும் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.